அனைவருக்கும் வணக்கம். இப்போ போஷன் ட்ராக்கரில் எப்படி ஏஎன்சி பெனிஃபிஷரியை பிஎன்சி பெனிஃபிஷரியாக மாற்றுறது ரொம்ப ஈஸியாக அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது கர்ப்பிணி பெண்கள் பயனாளியை நேரடியாக எப்படி பிஎன்சி பயனாளியாக, அது பாலூட்டும் தாய்மார்கள் பயனாளியாக மாற்றுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். போஷன் ட்ராக்கர் லாகின் பண்ணுங்கள். உங்கள் சென்டருக்கு உண்டான மொபைல் நம்பர் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கர்ப்பிணி பெண்கள் ஆப்ஷனுக்கு போங்க. இப்போது இதில் ஏழு ஏஎன்சி காமிக்கிறாங்க. ஏழு கர்ப்பிணி பெண்கள் லிஸ்ட் அவுட் ஆகுதுங்க. இதில் எந்த ஏஎன்சி எந்த கர்ப்பிணி வந்து பிஎன்சியாக கன்வெர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிஎன்சி ஏஎன்சிக்கு நேராக இருக்கிற மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆப்ஷன் இருக்குது. சுய விவரத்தை புதுப்பிக்கவும், இடம்பெயர்தல் குறித்தான விவரங்கள், தகவலை உள்ளிடவும், தடுப்பூசி. இது ரெண்டாவது ஆப்ஷன், இடம்பெயர்தல் குறித்தான விவரங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நாம் ஏஎன்சிலேருந்து பிஎன்சியாக மாற்றுறோம் அப்படிங்கிறனால மேலே இருக்கிற நாலு ஆப்ஷனும் நம்மளுக்கு தேவைப்படாது. இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஏஎன்சி வந்து இருபது வாரத்துக்குள்ளே அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்து க்ளோஸ் பண்ணலாம். இருபது வாரத்துக்கு பிறகு அபார்ஷன் நடந்ததுன்னா ரெண்டாவது ஆப்ஷன் கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்டில் பர்த் ஆகிடுச்சு அப்படின்னா மூணாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. நாலாவது கருச்சிதைவு ஆயிருந்தது அப்படின்னா நாலாவது ஆப்ஷன் கொடுங்க. இப்போ நாம் வந்து டெலிவரி ஆகிடுச்சு, அதனால் ஒரு ஏஎன்சி பெனிஃபிஷரியை பிஎன்சியாக மாற்றுறோம். இப்போ டெலிவரி டேட் கொடுங்க. டெலிவரி டேட் வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இப்போ வந்து மைக்ரேட்னு கொடுங்க. மைக்ரேட்னு கொடுத்தீங்கன்னா இங்கே ஒரு மெசேஜ் பாக்ஸ் வரும். இந்த பயனாளியை பால் கொடுக்கும் தாய் பிரிவின் கீழ் இடம்பெயர செய்ய வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்கள், ரத்து செய், சரி. இதில் சரின்னு கொடுங்க. அதாவது என்ன கேட்குறாங்க அப்படின்னா ஏஎன்சியை பிஎன்சியாக மாற்றிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் சரின்னு கொடுங்க. சரின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மெசேஜ் வரும், பயனாளி வெற்றிகரமாக இடம் மாற்றப்பட்டார். அதாவது ஏஎன்சியிலேருந்து பிஎன்சியாக மாற்றிட்டாங்கன்னு மெசேஜ் வரும். இப்போ ஏஎன்சிலேருந்து பிஎன்சியாக போயிருப்பாங்க. இப்போ ஜீரோ டு சிக்ஸில் அந்த குழந்தையோட டீட்டெயில்ஸு ஃபில் பண்ணணும். இப்போ பயனாளியின் பெயர், பயனாளியின் பெயர் அப்படின்னா அந்த புதுசாக பிறந்த குழந்தையோட பெயர், பெயர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஃபீட் பண்ணால் போதும். இப்போ ஃபீமேல்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு பெண் குழந்தை அப்படின்னா ஃபீமேல்னு கொடுத்துட்டு இப்போது அந்த அம்மாவுடைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா ஒரு ஸ்பேஸ் விட்டு நான் வந்து சாம்பிள்னு கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஜஸ்ட்டு எஸ்ன்னு மட்டும் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆதார் எண் புதிய பிறந்த புதுசாக பிறந்த குழந்தைக்கு இருக்காது, ஆதார் எண் விட்டுருங்க. சுகாதார ஐடியும் இருக்காது. இப்போ பிறந்த தேதி நாம் ஏற்கனவே கொடுத்த தேதி ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். இப்போ பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எஃப். இப்போ நான் பெண் குழந்தைக்கு டேட்டா என்ட்ரி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ தந்தையின் பெயர், தாயின் பெயர் கொடுத்துட்டு மொபைல் நம்பர் கொடுத்துருங்க மறக்காமல். இப்போ குழந்தையின் பிறப்பு எடை. குழந்தையின் பிறப்பு எடை அப்படின்னா பிறந்தப்போ என்ன எடை காமிச்சாங்க, ரெண்டு புள்ளி ஒன்று, ரெண்டு புள்ளி ரெண்டு இந்த மாதிரி. இப்போ வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு. இதை வந்து இந்த பிறப்பு எடை வந்து கண்டிப்பாக அவங்ககிட்ட கேட்டு அப்புறமா போடுங்க. அதே மாதிரி கண்டிப்பாக உயரமும் கேளுங்க. நிறைய பேர் உயரம் கேட்காம விட்டுறீங்க. உயரம் கேளுங்க. உயரம் கேட்டுட்டு நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு அவங்க என்ன உயரம் சொல்கிறாங்களோ அந்த உயரத்தை ஃபீட் பண்ணிக்கோங்க. இப்போ சமர்ப்பிக்கவும் கொடுங்க. சமர்ப்பிக்கவும் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து இன்ச்சில் வச்சு டேட்டா என்ட்ரி பண்ணியிருக்கிறேன். இன்ச்சில் வச்சு உயரத்தை ஃபீட் பண்ணக்கூடாது, சென்டிமீட்டரை கன்வெர்ட் பண்ணிக்கணும். சென்டிமீட்டரை கன்வெர்ட் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கவும் கொடுங்க. இப்போ பதிவு வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டது. அதாவது ஒரு ANC பெனிஃபிஷரியை பிஎன்சியாக மாற்றிட்டு குழந்தையோட டேட் ஆஃப் பர்த்து, என்ன வெயிட்டு, என்ன ஹைட்டு இதெல்லாம் ஃபீட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். சரிங்களா? இப்போ நீங்கள் வேணும் அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ ஏற்கனவே இருந்த கர்ப்பிணி பெண்கள் வரிசையில் ஏழு கர்ப்பிணிகள் இருந்தாங்க. இப்போ ஆறு பேர் தான் இருப்பாங்க. பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, ஆறு பேர் தான் இருக்கிறாங்க. இப்போ பாலூட்டும் தாய்மார்களில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாம்பிள் அப்படிங்கிற ANC இங்கே வந்திருப்பாங்க. இப்போ ஜீரோ டு சிக்ஸில் போய் பாருங்கள், அந்த ஃபீமேல் எஸ்ன்னு கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த குழந்தையோட பேர், அதாவது ஃபீமேல்னு கொடுத்ததுனால ஃபீமேல் வந்திருக்கு. சரிங்களா? இப்படி தான் வந்து ஒரு ஏஎன்சியை வந்து பிஎன்சியாக ஈஸியாக மாற்றிடலாம். சரிங்களா? Thank you teacher.